முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து அமைத்த சங்கம். thiruvallur மாவட்டம் பழவேற்காட்டில் இயங்கி வரும் ஜெகதாம்பாள் சுப்பிரமணியம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இன்று வரை படித்து வெளியில் சென்றுள்ள முன்னாள் மாணவர்கள் ஒருங்கிணைத்து முன்னாள் மாணவர்கள் சங்கம் என கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு வகையான பொருட்களை கொடுத்து உதவி செய்வது, ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புதல் போன்ற பணிகளை இந்த சங்கம் செய்து வந்துள்ளது. இதன் முதலாம் ஆண்டு விழா நேற்று நடைபெற்றுள்ளது. பள்ளி கல்வித்துறை முன்னாள் இயக்குனர் முனைவர் அறிவொளி அவர்கள் கல்வெட்டினை திறந்து வைத்து நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஒவ்வொரு ஆண்டும் பொதுத் தேர்வில் வெற்றி பெற்று முதல் மதிப்பெண் பெற்ற முன்னாள் மாணவர்களை கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் ஆசிரியர்கள் சுமார் இருபத்தி ஏழு பேர் அவர்களும் பங்கேற்று கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியை ஒட்டி மாணவர்கள் சிலம்பாட்டம் போன்ற கலைத்திறமை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் சார்பில் பள்ளிக்கு சுமார் நான்கு லட்சம் மதிப்புள்ள தளவாட பொருட்கள், மின்சாதன உபகரணங்கள், கழிவறை மேம்பாடு மற்றும் புதிதாக ஆசிரியர்கள் தற்காலிக நியமனம் என்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் தலைவர் மனோகர் வரவேற்க பொதுச் செயலாளர் தங்கராஜ் முன்னிலையில் அனைவருக்கும் சிறப்பு செய்யப்பட்டது. இதில் நிர்வாகிகள் ரமேஷ், எலிசபெத், விஜயகோபால், மகேஷ் மற்றும் ரமேஷ் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பலரும் தாங்கள் படித்த வகுப்பறைக்கு சென்று மீண்டும் புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். மேலும் பழவேற்காட்டை சுற்றியுள்ள முப்பத்தி எட்டு கிராம நிர்வாகிகள் பங்கேற்று தங்களது பங்களிப்பை உறுதி செய்தனர்.